அருட்பெருஞ்சோதி Nov 25ஆம் தேதி இரவு 24 நிமிடங்கள் அபிஜித் முகூர்த்த நேரம் வருகிறது. ஆம், 28வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் யார் ஒருவர் மனமாற ஒரு வேண்டுதலை வைக்கின்றார்களோ அந்த வேண்டுதல் மிக மிக விரைவில் நடக்கும். உங்களுக்கும் வெற்றி நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தன்று நடக்க வேண்டுமா? அபிஜித் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுதாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆனந்தமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அபரீதமாய் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. 27 நட்சத்திரம் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் 28வது ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தோட பேர் அபிஜித் அப்படின்னா வெற்றி என்று அர்த்தம். அந்த சூட்சமமான நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவார்கள். அந்த சூட்சமமான நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே நமக்கு வெற்றிகள் வரும். அந்த மாதிரியான சூட்சமமான நேரத்தை நாம் பயன்படுத்தி வழிபாடுகளை செய்தால் நாம் எதற்காக வழிபாடுகளை செய்து சங்கல்பம் செய்கின்றோமோ அதுவும் நமக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுக்கு அவ்வாறு வெற்றிகரமாக அமைய வேண்டும் என நாம் பிரார்த்திக்கின்றேன். உத்திராடம் மகாலட்சுமி தாயாரோட நட்சத்திரம், திருவோணம் பெருமாள் ஐயாவோட நட்சத்திரம். இந்த இரண்டு நட்சத்திரங்களும் இணையக்கூடிய நேரத்தில் வரக்கூடியது தான் ஒரு சூட்சமமான நட்சத்திரமான அபிஜித் முகூர்த்த நேரம். இந்த முறை சரியாக Nov 25 செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியில் 9:44 PM இருந்து 10:08 PM வரைக்கும் வருது. 24 நிமிடங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அழகாக ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி பாதி மஞ்சள் பாதி குங்குமத்தை தடவி உங்களோட வாசலில் வச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு அழகான நெய் அகல் விளக்கு ஏற்றி ஒரு அச்சு வெல்லத்தை பிரசாதமாக தயார் பண்ணி வச்சுக்கோங்க, அல்லது பனங்கற்கண்டு வச்சுக்கோங்க. ஒரு பிரியாணி இலையில் உங்களோட வாழ்க்கையில் உண்மையாக நேர்மையாக உடனே நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு வேண்டுதலை பிரியாணி இலையில் எழுதிக்கங்க.
அது பண வேண்டுதலாக இருக்கலாம், சுபகாரிய வேண்டுதலாக இருக்கலாம், வேலை, தொழில், உறவுகள் சார்ந்த வேண்டுதல்களாகவும் இருக்கலாம். அந்த வேண்டுதலை பிரியாணி இலையில் எழுதி வச்சுட்டு பிரியாணி இலையில் புனுகு தடவிட்டு அந்த தீபத்தை நோக்கி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் அபிஜித் அப்படிங்கிறதுக்கு தனியான மந்திரம் இருப்பதை விட அந்த நேரம் கிருஷ்ணருக்குரிய மந்திரத்தை நம்ம ஜபம் செய்வது நல்லது. நான் உங்களுக்கு சூட்சமமான கிருஷ்ணர் மகாலட்சுமி குபேர ஆகர்ஷண மந்திரம் ஒன்று சொல்கிறேன். அந்த மந்திரத்தை அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நீங்கள் 106 முறை கண்டிப்பாக ஜபம் செய்யுங்கள். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 106 முறை ஜபம் செய்துவிட்டு அந்த தீபத்தையே நீங்கள் அபிஜித் நட்சத்திரமான 28வது நட்சத்திரமாக நினச்சி கற்பூரமும் ஆரத்தியும் காமிச்சிட்டு அதற்கு பிறகு அந்த பிரியாணிகளையே அதே தீபத்தில் எரிச்சிட்டு வச்சிருக்கக்கூடிய இனிப்பை கொஞ்சம் வடக்கு திசையில் போட்டுட்டு கொஞ்சம் நீங்கள் சாப்பிடுங்க. மன உறுதியோடு, மன தெளிவோடு, நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு எதற்காக ஏன் செய்கிறீர்களோ அந்த காரியம் சித்தியாகும். உங்களுக்கு சித்தியாக வேண்டும் என்பதற்காக முன்கூட்டியே பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். அன்று இரவு நானும் சிறப்பு வேண்டுதல் செய்கிறேன், உங்களுக்காகவும் செய்கிறேன். ஸோ உங்கள் வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் நவம்பர் 30ஆம் தேதி கொங்கண சித்தரோட வாழைக்கும்மியின் ரகசியமான கல்பத்தரு பக்தி யோக பயிற்சியை நான் கோவையில் நடத்துகிறேன். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக, பக்தி யோகத்தின் மூலமாக திருப்பதி ஏழுமலையானின் தனாகர்ஷணத்தை பெறுவது எப்படி, குருவருள் பெறுவது எப்படி, குடும்பத்தில் குலதெய்வத்தின் ஆகர்ஷணம் பெறுவது எப்படி, பெண் தேவதைகளின் ஆகர்ஷணத்தை பயன்படுத்தி நம்ம தேவைகளை பூர்த்தி செய்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள முடியும். ஒரு நாள் பயிற்சி கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் நடக்குது. நானே நேரடியாக நடத்துகிறேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். டிசம்பர் 7ஆம் தேதி நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் சிறப்பு பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கொழும்புல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கொழும்புல இருக்கக்கூடிய அனைவருமே தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு, வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. வரும் டிசம்பர் 4ஆம் தேதி கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு சிறப்பு சத்தியநாராயண பூஜையும் சிறப்பு ஜோதி வழிபாடும் செய்கிறோம். இந்த ஜோதி வழிபாடில் பேரை பதிவு செய்கிறவங்களுக்கு குலதெய்வ ஆகர்ஷண ஆதித்தமிழர்களின் மாட விளக்க பூஜை செய்து மந்திர உருவேற்றி அனுப்புகிறோம். இது நிறைய இடத்துல கிடைக்காது. இந்த முறை உங்களுக்காக தயார் பண்ணி பூஜை பண்ணி அனுப்ப இருக்கின்றோம். ஸோ உங்களுக்கும் அந்த பிரசாதம் வேணும்னா தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். 2025ஆம் ஆண்டின் சிறப்பு 26ஆம் ஆண்டின் சிறப்பு தமிழ் பஞ்சாங்க டைரியை வெளியிட இருக்கின்றோம். முன்பதிவு தொடங்கியிருக்கு. முன்பதிவு செய்யக்கூடிய முதல் 100 நபர்களுக்கு மட்டும் தமிழ் பஞ்சாங்க கேலண்டர், தமிழ் பஞ்சாங்க டைரியும் கிடைக்குது. உங்கள் பேரை உடனே பதிவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத நேரத்தில் உங்களை சந்திக்கின்றேன். பெருமாளின் மகாலட்சுமி தாயாரின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.